இந்த இதை புரிஞ்சுக்கிட்டு சைதை SaidaiDuraisamy AIADMK ஒன்றிணையணுங்கிறார்.
ம்.
அந்த ஒன்றிணையதுக்கு வந்து சிக்கலாக இருக்கிறது, ஒன்றிணையதுக்கு வந்து ஒரு முக்கிய ஆயுதமாக இருக்கிறது ரெட்டலை விஷயம்.
பா
அப்போ ரெட்டலை இன்னொருத்தர் கையில் போனால், ஒன்றிணைஞ்சு போனால் தொண்டர்கள் அவர் பின்னா பின்னாடி கட்சிக்காரங்கள் வருவாங்கங்கிறது சைதை துரைசாமிக்கு நோக்கம். அதனால தான் ஒன்றிணையணும்னு சொல்கிறாரு. எடப்பாடி தலைமையில் ஒன்றிணையணும்னு சொன்னால் சைதை துரைசாமியை அவங்க விமர்சனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. சைதை துரைசாமி எம்ஜிஆர் தொண்டன் என்கிறதுக்கு மாறுபட்ட கருத்தே தேவையில்லை. அவர் தான் அந்த சென்ட்ரலில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ரயில் நிலையம் வந்து வந்திருக்கு இல்லையா, அந்த பேர் வர்றதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். அவரோட முயற்சியில் தான் அது வந்தது. அவர் எம்ஜிஆர் தொண்டர் தான். அதை கூட கொஞ்சம் விமர்சனம் பண்ணி தான் அவங்க சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி தான் ஒற்றை தலைமை, எடப்பாடி தான் எல்லாங்கிற ஒரு இதை சைதை துரைசாமி சொல்லலைங்கிறதான் அவங்க க கணக்கு. அதே வேளையில் Senkottaiyan பின்னாடி AIADMK பாஜக கூட்டணி வேணும், பலத்தின் அடிப்படையில் பாஜக கூட்டணி வேணும், மேற்கையும் தெற்கையும் பாஜக அணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏக்களும் கட்சி நிர்வாகிகளும் சிட்டியில் உள்ள கட்சி நிர்வாகிகளும் Senkottaiyan பின்னாடி திரளதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு தான் நீங்கள் பிஜேபி வச்சு தானே என்ன மிரட்டுறீங்க, நான் பிஜேபி கூடயே போயிட்டோம்னா என்ன பண்ணுவீங்கன்னு தான் பிஜேபி கூட போனார். போனவர் முழுமையாக ஒன்றும் போகல, அங்கேயும் ஆப்ஷன்ஸை ஓப்பனாக வச்சுட்டு தான் இருக்கிறாரு. அரசியல் அப்படித்தான் இருக்கும், ஒரு அரசியல்வாதி அப்படி தான் இருப்பாப்புல. எடப்பாடியும் அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தான். நம்ம ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் இன்னைக்கு உள்ள AIADMK அரசியலில் அவர் பாஜக அலைன்ஸை ஓப்பன் பண்ணாலும் அவருக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கும் வட தமிழகத்தில் சில இடங்களை வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கும் அவருக்கு வந்து பாமக தான் மெயின் சாய்ஸாக வச்சிருக்கிறாரு.